ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை ஜூலை 21 2008. அதிகாலை 4 மணி. தெய்வீகத்தின் சாராம்சம் அல்லது பரம்பொருளின் சாராம்சம் என்று அழைக்கப்படும் செய்திகளின் இத்தொகுதியானது எதிர்காலத்தில் ஏற்படுத்தப் போகும் தாக்கங்களை உன்னால் கற்பனை செய்ய இயலாது. மூவரின் குரல்களைக் கொண்ட இந்த செய்தி பரிமாற்றம் கூருணர்வு திறன் கொண்ட இதயங்களை மிகவும் சூட்சுமமான முறையில் நெகிழச் செய்யும். அவை முக்கியமான தனிப்பதிவாக வெளியிடப்படும் தகுதி கொண்டவை. தீவிர ஆர்வம் கொண்ட எங்களது வாசகர்களுக்கென்றே உரியதாக அவர்கள் அணுகக்கூடியவையாக அவை விளங்கும். எதிர்காலம் அவற்றுக்கு விசேஷமானதொரு அந்தஸ்தை வழங்கும். நமது மிஷனிலும் அதற்கு அப்பாலும் மற்ற செய்திகளுக்கிடையில் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். மேன்மை பொருந்திய பரமாத்மாவின் தூய்மையான ஆபரணமாக உயர்ந்த அன்பின் ஆபரணமாக அந்த அன்பை ஊக்குவிக்கும் மூல ஆதாரமாக அது உருவாகும். காலம் தனக்கேயுரிய விதத்தில் பணியாற்றுகிறது. உயர்மட்ட சங்கல்ப சக்தி தீவிர ஆர்வம் கொண்ட மூன்று இதயங்கள் பகிர்ந்து கொண்ட ஒரு கனவை நனவாக்க அவசியமாக செய்யப்பட வேண்டியவற்றை நிச்சயம் நிறைவேற்றும் தேவதைகளை மகிழ்விக்கக்கூடிய விசேஷமானதொரு பாடலில் அந்த இதயங்கள் ஒன்றுபட்டன. அன்பின் இந்த பாசுரம் கூருணர்வுத்திறன் கொண்ட ஆன்மாக்களை நெகிழச் செய்வதாக விளங்கும். அதனால் அவை அனுகூலமான முறையில் வளம் பெறும். ஆன்மீக சத்துவம்.